நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமன் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையன் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை கண்டு என்னிடம் நேரில் வந்து, நெடுந்தொலைவிலிருந்து நேரில் வந்து பலன்கள் கேட்ட, ஆலோசனை கேட்ட ஈரோடு கௌதம் அவர்களுக்கும், பூலாம்பட்டி சண்முகமையா அவர்களுக்கும், முசிறி கொண்டுசாமி அவர்களுக்கும், மல்லூர் கலைச்சன் அவர்களுக்கும், வையப்பமலை குமரேசன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. ஒன்பதாம் அதிபதி திசை உச்சம் பெற்றால் உச்சம் தொட வைப்பாரா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். இந்த ஜாதகர் ஒரு காணொளி பார்த்த நண்பர், வாசகர், ஜாதகம் பார்க்க வருகிறார். அனுமதி பெற்று வருகிறார். அவர் ஜாதகத்தை பார்த்தோம். ஒரு ஒரு விளக்கத்துக்காக கற்றுக்கிறான், தெளிவுபடுத்திக்கு தான் இந்த இந்த வீடியோ. அவர் அனுமதி கொடுத்துட்டார். ஐயா, என்னுடைய வீடியோவை, என்னுடைய ஜாதகத்தை காணொலி போடுங்க என்று கேட்டார். ஏன்னு கேட்டிங்களா, ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்போது கிரகத்துடைய பலத்தை தீர்மானித்துத்தான் பலன் சொல்ல வேண்டும். எடுத்தோம் சொன்னோம் என்று சொல்வதை விட எடுத்து சொன்னோம் என்பது இருக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் எட்டு கிரகம் வலிமையாக இருக்கிறது, ஒன்பது யோகம் இருக்கிறது, நீங்கள் மிகச்சிறந்த இடத்துக்கு வந்துடுவீங்க என்று பலரும் பலவிதமாக சொன்ன ஜாதகம். ஆனால் நடந்தது வேறு.
ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். இருபத்தொம்போது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி மூன்று இருபத்தொம்போது நான்கு தொண்ணூற்றி மூன்று நான்கு பதினஞ்சு பிஎம். நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், பாதம் நாலாம் பாதம், ராசி வந்து கடக ராசி, லக்கணம் கன்னி லக்கணம். லக்கணத்தில் குரு பகவான் வக்கரம். லக்கணத்துக்கு மூன்றில் விருட்சகத்தில் ராகு, லக்கணத்துக்கு ஆறில் கும்பத்தில் சனி பகவான், லக்கணத்துக்கு ஏழில் சுக்கிரன் புதன், லக்கணத்துக்கு எட்டில் சூரியன், ரிஷபத்தில் கேது, கடகத்தில் சந்திரன் செவ்வாய். பிறந்தது ஈரோடு மாவட்டம். இப்போ நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், மேச லக்கணம், லக்கணத்தில் குரு பகவான், கடகத்தில் கேது, சிம்மத்தில் சூரியன், கன்னியில் செவ்வாய், துலாத்தில் சுக்கிரன் துலாத்தில் சுக்கிரன் விருச்சிகத்தில் சந்திரன் சனி பகவான், மகரத்தில் ராகு, மீனத்தில் புதன். இவ்வளோதான். இவருக்கு சனீச ஒரு மூணு வருஷம் நாலு மாதம், புதன் ஒரு பதினேழு இருபது, கேது ஒரு ஏழு இருபத்தேழு. இப்போ சுக்கரில் சந்திரபுத்தி தொடங்கியிருக்கு. சுக்கரில் சுக்கர் திசை சந்தி தொடங்கி சந்திரபுத்தி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இவர் ஜாதகத்தை பார்த்த அனைவருமே நிறைய ஜோதிடர்கள் அவர் சொன்னார், அவரே சொல்கிறார், என்னுடைய ஜாதகத்தில் எட்டு கிரகங்கள் வலிமையாக இருக்கிறது, ஏழு யோகம் இருக்கிறது என்று சொன்னார்கள் அப்படின்னார். பார்த்தீங்களா? இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சனி பகவான் ஆட்சி, ராகு உச்சம், சுக்கிரன் உச்சம், சூரியன் உச்சம், சந்திரன் ஆட்சி, குருவை புதன் பரிவர்த்தனை, குரு ஆட்சி புதனும் ஆட்சி. ஆக மொத்தம் பார்த்தீங்களா கேதுவை தவிர அனைவரும் பலம். ஒம்பது கிரகத்தில் கேது பகவானை தவிர மற்ற அனைவருமே எட்டு பேர் பலம். ஜாதகம் மிகப்பெரிய யோக ஜாதகம் என்று சொல்லி ஆய்வு செய்யப்பட்ட ஜாதகம். ஆனால் இவர் பிறக்கும்போது புதன் திசை, சனி திசை ஒரு மூணு வருஷம் நாலு மாதம், கே புதன் பதினேழு முடிஞ்சு சுக்கிர திசை தான் சிறப்பாக சொன்னாங்க. ஏன்னா ஒன்பதாம் திசை அவர் உச்சம் பெற்றிருக்கிறார். தர்ம யோகம் பாருங்க, அவங்க சொன்ன பாருங்க, எட்டு கிரகம் சொல்லிட்டுமா, எட்டு பேர் வலிமை சொல்லியாச்சு. ஏழு யோகம் பாருங்க, தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கிறது, பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது, சசிமங்கல யோகம் இருக்கிறது, விமான யோகம் இருக்கிறது, மாணவ யோகம் இருக்கிறது, நீசமகராஜம் இருக்கிறது, விபரீத ராஜயோகம் இருக்கிறது. இது மாதிரி எட்டு யோகம் சொல்லியாச்சு.
எட்டு யோகம் இருக்கிறது, இல்லாமல் இல்லை, இருக்கிறது. ஆனால் எப்போதுமே பார்த்தீங்களா, ஒரு திசை நடந்ததுன்னா அந்த திசைக்கு அந்த கிரகத்துடைய பலத்தை தீர்மானிக்கணும். ஒரு திசானுடைய பலத்தை தீர்மானிக்கணும். அப்படி தீர்மானிச்சுட்டு தான் பலனை சொல்லணும். என்னை பொறுத்தளவு அடியேன் சொன்னது உங்களுக்கு சுக்கரசை நற்பலனை தராது. ஏனென்றால் இரண்டு ஒன்பது கோடி சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் அடியேன் அடிக்கடி ஒரு விதி விதி சொல்லுவேன், என்னுடைய மாணவர்கள்லாம் தெரியும், நீங்களும் கூர்ந்து கவனித்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிரகம் ஆட்சி பெற்றால் சாரநாதனை பார்க்க வேண்டும். ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் வீடு கொடுத்தவரை பார்க்க வேண்டும், சாரம் கொடுத்தவரை பார்க்க வேண்டும். ஒரு கிரகம் உச்சம் பெற்று விட்டால் சாரம் கொடுத்தவர் சிறப்பில்லை என்றாலும் வீடு கொடுத்தவர் சிறப்பில்லை என்றாலும் அந்த திசை பலன் தராது, நற்பலனை தராது. லக்கணத்துக்கு முழு சுபராக இருந்தாலும், லக்கணத்துக்கு முழு யோகராக இருந்தாலும், லக்கணத்துக்கு சுபரோடு கூடியிருந்தாலும் நற்பலனை தராது. காரணம், நின்ற வீட்டதிபதி சாரம் இருவரும் கெடக்கூடாது. இவர் பாருங்களேன், சுக்கரசு நடக்குது. சுக்கர் நின்ற வீட்டதிபதி யார்? குரு பகவான். அவர் எப்படி இருக்கார்? வக்கரமாக இருக்கார். ஒன்றும் வீடு கொடுத்தவர் வக்கரம். சனி பகவான் சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தவர் சனி பகவான். உத்தரட்டா நட்சத்திரத்தில் மூணாம் பதத்தில் இருக்கார். யார்? சுக்கிரன். உத்தரட்டா நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சனி பகவான். அவர் எப்படி இருக்கார்? ஆட்சி பெற்றிருக்கார். ஆட்சி விட மூலத்தினத்தில் இருக்கிறார். லக்கண ஒரு கிரகத்தை வீடு கொடுத்தவங்க அந்த கிரகத்துக்கு மறையக்கூடாது. ஒன்றும் சாரம் கொடுத்தவங்களும் மறையக்கூடாது. அதே மாதிரி அந்த லக்கணத்துக்கு மறையக்கூடாது. இப்போ இந்த சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தவர் சனி பகவான். சுக்கிரனுக்கு பன்னெண்டில் மறைவு ஒன்று, லக்கணத்துக்கு ஆறில் மறைவு ரெண்டு. அவர் ஆறாமதியாக போய் பலம் பெற்றார். இப்போ சுக்கரசில் வந்து இவருக்கு நிறைய யோகத்தை சொன்னாங்க, இடம் வாங்குவ, வீடு கட்டுவ, செல்வாக்கா இருப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் நடந்து என்னன்னு கேட்டிங்களா, அடியேன்னு சொன்னது உங்களுக்கு சனியோட சாரம் வாங்கியிருக்காரு, நோயை கொடுக்கும், கடனை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கெடுக்கும், உத்தியோகத்தை கெடுக்கும் சொன்னோம். நாளும் முடிந்து விட்டது என்றார். சுக்கிர சுயபுத்தியில் தலையில் பிரச்சனை ஏற்பட்டு ரெண்டு வருஷம் வேலைக்கே போகலை. அதாவது மூளையை ஸ்ட்ரோக்கு மாதிரி ஏற்பட்டு, பக்கவாதம் ஏற்பட்டு, நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு, நடமாட்டம் குறைஞ்சு, வைத்தியம் அதிகம் பார்த்து வேலையும் பாதிக்கப்பட்டது. கடனும் கூடிவிட்டது, நோயும் அதிகமாகிவிட்டது, வேலை நின்று விட்டது. ஆனால் சுக்கிரசை சொன்ன பலன் சிறப்பான பலன், நடந்தது தீய பலன். எப்படி? இங்கே தான் கவனிக்கணும். அப்போ சாரநாதன் லக்னத்துக்கு ஆறில் பலம் பெற்று லக்னாதிக்கு பன்னெண்டு மறந்ததால் யோகம் தரவில்லை. இது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்களா, இது ஜாதகம் வந்து யோக ஜாதகம் அல்ல, சராசரி ஜாதகம்தான் அப்படின்னு பாடல் சொல்கிறது.
ஜோதிட சுருதி சொல்கிறது. கிரகம் ஆட்சி பெற்று விட்டது, உச்சம் பெற்று விட்டது, கேந்திரம் பெற்று விட்டது, கோணம் பெற்றுவிட்டது என்று சொல்வதெல்லாம் பொது பலன்களை. ஆனால் சுருதி என்ன சொல்கிறது என்றால், இது ஒரு தரித்திர ஜாதகம், யோகம் இல்லாத ஜாதகமே சொல்கிறது. எப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேங்க. அதாவது சுகர் நாடின்னு ஒரு நூல் இருக்குது, சின்ன புத்தகம். அந்த புக்கில் பழைய நூல், இப்போ பெரும்பாலும் யார்ட்டும் இருக்காது. அப்படி இருந்தால் பாதுகாப்பாக வச்சுருங்க, எடுத்து படிங்க, சொல்லுங்கள். அதில் நூற்றி பத்து பாட்டு இருக்கிறது. அந்த சுகர் நாடிங்கிற ஜோதிட நாடிங்கிற நூலில் நூற்றி பத்து பாடல் இருக்கிறது. அதில் தொண்ணூற்றி ஏழாவது பாடல் ஒரு பாடல் சொல்லுது பாருங்கள். ஆரங் ஆரணங்கே கேளாய் அட்டமத்துன் பதில் நிற்க, ஆரணங்கே கேளாய் அட்டமத்துன் பதினொன்றில் நிற்க, பதினொன்றில் நிற்க, காரணமாய் கலந்து வந்து நிற்க, சீரணங்கே தேங்காத செல்வம் நின்றாலும் தரித்திரமாகும், ஆரணங்கு எவருக்கும் சரியாமின் பாட்டிருக்கு. அப்படின்னா இந்த பாட்டு என்ன கேட்டால், ஆ ஆரணங்குன்னு ஒரு அடமொழிக்காக ஆரணங்கே கேளை அட்டமத்தோன் அஷ்டமான்னு சொல்ல சொல்லக்கூடிய அஷ்டமான்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் பதினொன்றில் அமரக்கூடாது, பதினொன்றாம் தேதி கூடக்கூடாது, கூடி எங்கிருந்தாலும் தரித்திரனே, தேங்காத செல்வம் எவருக்கும் சொல்லுவனுன்னு சொல்கிறார். எவருக்கும் சொல்லுவேன் அப்படிங்கிறார். அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் அஷ்டமாதிபதிக்கு பதினோ அஷ்டமாதிபதிக்கு பதினோராவது தொடர்பு பெற்று விட்டால், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினோராமது எட்டுக்கு போகக்கூடாது. அது கொஞ்சம் பிரித்து சொல்லுவோம், ஒரு அஞ்சாக பிரிச்சுக்குவோம். ஒன்று, அஷ்டமாதிபதி பதினோராம் இடத்துக்கு போகக்கூடாது ஒன்று, பதினோராம் அதிபதி எட்டுக்கு போகக்கூடாது ரெண்டு, இருவரும் கூடக்கூடாது மூணு, நாலாவது பரிவர்த்தனை ஆகக்கூடாது, சாரப்பத்தில் இருக்கக்கூடாது. இப்படி அமைஞ்சிட்டா செல்வம் தங்காது என்று பாடல். இவருக்கு அப்படியே இருக்குது பாருங்களேன். அஷ்டமான்னு சொல்லக்கூடிய கிரகம் பதினொன்றில், செவ்வாய் பதினொன்றில், பதினொன்றாவது கூடியிருக்காரு பாருங்க. இந்த எட்டு பதினொன்று கூடி நிறைய தரித்திரம். அதில் பதினோராவது கெட்டு போச்சுன்னா கன்ஃபார்மாக சொல்லலாம். பதினோராவது கெட்டு போனால் உறுதியாக சொல்லலாம். இவருக்கு பாருங்கள், பதினோராவது சொல்ல சொல்லக்கூடிய யார்? சந்திரன். கூடியவர் யார்? அஷ்டமாதிபதி. நவாம்சத்தில் எங்கே இருக்கார்? லாபாதிபதி நீச்சம். யார் சாத்தில் இருக்கார்? சனி சாத்தில் இருக்கார். சனிமான் யார்? லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி. ஆக மொத்தம் ஆறாம் அதிபதி பதினோராம் சார வாங்கினாலும் பதினோராம் அதிபதி ஆறாம் வாங்கினாலும் அந்த ஜாதகம் யோகமில்லா ஜாதகம். அப்போ எட்டு பதினொன்று சேர்ந்தாலும் குற்றம், பதினொன்று ஆறு சேர்ந்தாலும் குற்றம், ரெண்டாவது பாக்கியாதிபதி ஆறு சொன்னாலும் குற்றம், பாக்கியாதிபதி ஆறு சொன்னாலும் குற்றம். இதெல்லாம் முக்கியமான விதிகள். பொதுவாகவே உச்சம் பெற்றிருக்குது, ஆட்சி பெற்றிருக்குது, கேந்திரம் பெற்றிருக்குது, திரிகோணத்தில் இருக்குது, சுவர் பகர இப்படி இதெல்லாம் சொல்லு பொதுவான பலன். கொஞ்சம் உள்ளீடாக போனோமா தான் இது மாதிரி சில விஷயங்களை மிகச் சரியாகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் எதிர் எது நம்ம நாடி வரும் வாடிக்கையாளருக்கு சொல்ல முடியும்.
சரி, இது மட்டும் போதுமா? நீங்கள் உங்களுடைய பாயிண்ட் சொன்னாங்கன்னா ஒரு என்னுடைய கருத்து பார்த்திங்கன்னா, துணை விதி வந்து ஒரு நாலு விதி, நாலே விதி சூப்பர் விதி எடுத்துப்பாங்க. முதல் பாயிண்ட் எடுத்துட்டிங்களா, ஒரு ஜாதகத்தில் அசுபாதிபத்தியமற்ற கிரகங்கள் வலுக்கக்கூடாது. அசுபாதிபத்தின் ஆறு, ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி வலுக்கக்கூடாது. வலுத்தால் அது யோகமில்லாத ஜாதகம். சுபக்கரம் வலுத்தா கூட இவங்க வலுக்கக்கூடாது. இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்களேன், லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி யார்? சனி பகவான், மூலத்திரிகோணம் பலமாயிட்டார். இந்த லக்கணத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி யார்? சூரியன், எட்டில் பலமாயிட்டார். அடுத்து அஷ்டமாதிபதி யார்? செவ்வாய், அவர் பதினொன்றில் இருந்து சந்திரனை கூடி நீசபங்கம் ஆயிட்டார். அப்போ ஆறாம் அதிபதி வலுவு, எட்டாம் அதிபதி வலுவு, பன்னெண்டாம் அதிபதி வலுவு. அப்போ மூன்று கிரகங்கள், மூன்று அசுபாதிபதி வலுத்துட்டாவே அங்கே யோகம் இல்லாமல் போயிடும். ஒன்றாச்சுங்களா? ரெண்டாவது பார்த்தீங்களா, அதான் எடுத்து சொன்னது தான், ஒன்பதாம் அதிபதி ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் வீடு கொடுத்தவரையும் சாரம் கொடுத்தவரையும் பார்க்க வேண்டும். ஆட்சி பெற்றிருந்தால் சாரம் மட்டும் பார்த்தால் போதும். இந்த ரெண்டையும் கவனிக்கணும். அப்படி இவர் பாருங்கள், வீடு கொடுத்தவர் குரு வக்கரமாயிட்டார், சாரம் கொடுத்தவர் ஆறில் வளர்த்துட்டார். அப்போ ரெண்டும் தவறு. அப்போ சாரம் வளர்த்தாலும் லக்னா திசாநாதன், அதாவது ச சுக்கரனுக்கு பன்னெண்டில் போயிட்டார், அது ஒரு மைனஸ். ரெண்டாச்சுங்களா? அடுத்து பார்த்தீங்களா, ஒரு ஜாதகத்தில் நாலாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சுக்கிரனும் சம்மந்தப்பட்டு விட்டால் அவர்களுக்கு கட்டிடத்துறை அருமையாக ஒத்துழைக்கும். இவர் பாருங்கள், லக்கணத்துக்கு நான்காம் அதிபதி குரு பகவான், லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி புதன், ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. கூட மனைக்காரன்னு சொல்கிற சுக்கிரன் சம்மந்தப்படுறார். இவர் கட்டடத்துறையில் பண்ணி வச்சிருக்கார். அது மட்டுமா, இன்னொன்று பார்த்தீங்களா, ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி எப்போதும் பாருங்கள், லக்கணாதிபதி நீச்சம் அடைந்து, அதாவது லக்கணாதிபதி பலம் இழந்து ஆறாமதி வளர்த்து விட்டால் அவர்களுக்கு நரம்பு தளர்ச்சி வரும். நல்லா கவனிச்சுங்க, லக்கணாதிபதி பலம் இழந்து ஆறாமதி பலம் பெற்று விட்டால் அவருக்கு நரம்பு தளர்ச்சி வரும். இதில் கவனிக்க வேண்டிய முக்கிய சூட்சமம், லக்கணாதிபதி புதனாக வரணும், ஆறாம் அதிபதி சனிபகவானாக வரணும், அல்லது லக்கணாதிபதி சனிபகவானாக வரணும், ஆறாம் அதிபதி புதனாக வரணும். இப்படி அமைஞ்சிட்டா கண்டிப்பாக இந்த சம்பவம் நடக்கும். இந்த சொல்கிற இப்போ சொன்ன நாலாவது விதி உங்களுக்கு புரியாத மாதிரி தெரியும், புரியுற மாதிரி சொல்கிறேன். லக்கணாதிபதி பலம் இழந்து ஆறாமதி வலுத்து விட்டால் அந்த ஜாதகருக்கு நரம்பு தளர்ச்சி வரும். இது எல்லா லக்கணத்துக்கும் பொருந்துமான பொருந்தாது. கன்னி லக்கணத்துக்கும் மக லக்கணத்துக்கும் பொருந்தும். ஏன்னா மக லக்கணத்துக்கு வந்து புதன் ஆறாம் அதியே வருவார்.
புதன் ஆறாம் அதியாக வருவார், சனி பகவான் லக்னாதியாக வருவார். அதே மாதிரி கன்னி லக்கணத்துக்கு புதன் லக்னாதியாக வருவார், சனி பகவான் ஆறாம் அதியாக வருவார். இந்த ரெண்டு லக்கணத்துக்குமே இந்த விதிகள் கரெக்டாக கிரகம் அமைஞ்சிட்டா இந்த நோயை நீங்கள் அருமையாக சொல்லலாம். இப்போ இந்த நோய் வர்றதுக்கு வந்து சனி தசை வரணுமா? வரணும். அல்லது புதன் தசை வரணுமா? வரணும். அல்லது சனி பகவான் சாரம் பெற்ற திசை வரணும், அல்லது புதன் சாரம் திசை வர வேண்டும். இப்படி அமைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு நீங்கள் சொன்னால் சரியாக இருக்கும், ஆணித்தரமாக சொல்லலாம். இது மாதிரி விதிகளெல்லாம் கையில் வச்சுக்கிட்டா தான் பலன் மிக சரியாக சொல்வதற்கு சரியாக இருக்கும் என்று கூறி அடியேன் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.